மலை எப்படி இருக்கும் டேய்?
மலை பெருசா இருக்குங்க.
ஐயா,
ஏய்,
மலை எப்படி இருக்கும்?
பெரிய மலையா இருக்குங்க.
பெரிய மலை எல்லாரும் தெரிஞ்ச காரி மூஞ்சவன.
ஆ
மலையை அடைந்து பார்த்தா கருத்து நிறமா தான் தெரியும்.
ஆ கருப்பா தான் இருக்குங்க.
என்ன அதை போல் கருத்த உருவம், பெருத்த உடல்,
ஆமா. ஆ உனக்கு கருத்த திரேகம். ஆமாங்க. உடல்
என்னை ஜெயிக்க ஒருவரால் முடியாது.
யாராலும் முடியாதுங்க.
ஏன்னா தனக்குத்தானே தான் பெருமை சொல்றது தப்பு.
ஆமா, அப்போ ஏற்பட்ட பலம். ஆமாங்க.
தனக்குத்தானே தான் பெருமை வர்றது சொல்லக்கூடாது.
ஆமாங்க. சொல்ல 7 சிங்க பலம் படுத்தவருங்க நீங்க.
7 சிங்க பலம் இருந்தாலும் நான் எல்லாரும் வெல்லக்கூடிய சாமர்த்தியம் இருந்தாலும் எங்களுக்கும் ஒரு தெய்வம் இருக்குது.
ஆமாங்க. சாமா இருக்குதுங்க. ஆ இருக்குதுங்க.
யாரு?
யாருங்க?
வழிபடும் கண்ணபிரான் அருள்.
ஆஹா.
அவர் அருள் என்றைக்கு எங்களுக்கு திண்ணமா இருக்குதோ அது வரையிலும் நான் பலம் வந்தான், எந்த குறையும் கிடையாது.
ஆமாங்க. பலம் வந்திருந்தாங்க. யாதொரு குறையும் இல்லைங்க.
புரியுதா?
ஆமாங்க.
என்னுடைய பேர் என்ன?
பீமச்சேர மகாராஜா, குந்தமாதேவி,
என் தாய் பேர், என் தந்தை பேர் என்ன?
வாயு பகவான்.
வாழ் பகவான்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன குறை இருக்குது? என்ன குறை இருக்குது?
என்ன என்ன பொருள் இருக்குது?
எங்கிருந்து வர?
ஐயா அண்ணா வருபடி உத்தரவுங்க.
தர்மராஜா?
வருபடி உத்தரவுங்க.
ஏண்டா அங்க உட்காந்து இதெல்லாம் கவனிச்சாதான் நீ பாட்டு பேசிருந்த அப்படியே.
ஆ கேட்டு.
அந்த சாத்த குளமில்ல வேத்த தருமானிட்டா அந்த சாத்த குளமில்ல வேத்த தருமானிட்டா சாத்தி சுத்தி சாத்தி அவரை போற்றி பணிந்திட, சாத்தி அவரை போற்றி பணிந்திட, சாத்தி அவரை போற்றி பணிந்திட. தர்மமே உருவாய் வந்த பாவி என்னை, பாவி என்னை கூறினானால் பாடி ஓடி வந்தாரோ. தர்மமே உருவாய் வந்த அண்ணா, அடியேன் வணங்குகிறேன்.
அண்ணா அர்ஜுன வணங்குகிறேன்.
அண்ணா சகாதேவன் நமஸ்காரம் அண்ணா.
தம்பி முடியாக உலகினிலே உலகினிலே அதிக என்றென்றும் மாமா கண்ணபிரான் அருள் பெற்று பெருமையாக வாழ வேண்டும். ஆனால்
என்ன ஒரு குடும்பத்துல தந்தைக்கு அப்புறம்
ஆமா
அண்ணன் தான். அண்ணன் உறவு, அம்மா உறவு, தாய் மாமா உறவு, இந்த உறவெல்லாம் மறக்கக்கூடாது.
அம்மா உறவு, ஆமா,
எதை மறந்தாலும் செய்யற நன்றியை மறக்கக்கூடாது.
மறக்கூடாது.
நன்றியை மறப்பவன் மனிதனாகான். ஏன்னா உடல் 5, உயிர் 1.
5 1.
நாங்க அண்ணா தர்ம அண்ணா, நானும் அர்ஜுன அண்ணா மூவரும் ஒரு தாய் மக்கள்.
அர்ஜுன தம்பி.
நகுல சகாதேவன் ஒரு தாய் மக்கள். அதுதான் சொல்றேன், நன்றி மறப்பவன் மனிதனாக மாட்டான். நினைக்கிற வரல கை நஞ்சா போதும், அப்புறம் விட்டுட்டா போதும்னு நினைக்கக்கூடாது. அப்பேற்பட்ட அண்ணன் எங்க தந்தை எங்கெங்கயோ இருக்கிறார்.
ஆமா,
மாற்றாந்தாய் மக்கள் பார்க்கறது இல்லை, உயிர் ஒன்றா நினைக்கிறார்.
பாக்குறது கிடையாது.
எங்க அண்ணன் நன்றி மறக்க மாட்டார். அண்ணா, ஆதிநாள் முதல் கொண்டு இதுவரையிலும் தாய் நீதான், தந்தை நீதான், எல்லாம் இதெல்லாம் பெரிய ஒரு என்ன சொந்த பந்தம் இருக்குது பாரு, அதெல்லாம் பெரிய உறவுகள்.
தம்பி. ஆமா, தந்தை நானா?
சொந்தத்தை மறக்கவே கூடாது. அப்பேற்பட்ட உறவு பார்த்தா இப்படி திரும்பி பார்த்து திரும்பி பார்த்தா அது ஒரு இடம் இருக்குது சொல்றேன், இருக்கணும் கொஞ்சம். அண்ணா, என்னை எதற்காக அழைத்த அண்ணா?
தம்பியே, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? இன்றைய தினத்திலே என் சபையை நாடி நாரத மாமுனிவர் வந்தார். அவர் வந்து என்ன தெரிவித்தார் தெரியுமா?
நாரதர் வந்தா அவர் கழகம் நன்மையில முடியும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
தம்பி அர்ஜுனா அண்ணா வாங்க.
சகா அண்ணா
சகா தெளிவு அண்ணா. 6 சாஸ்திரம் தம்பி,
ஆமா
அண்ணா.
64 கலைக்கானம், 96 தத்துவம், நன்னூல், இலக்கியம், காவியம், கிரந்தம் எல்லாமே சிக்கர வாசி தான் என் தம்பி.
ஆமா. ஏய்
ஆமா.
ஏன்னா பொய்ய அகத்தி மெய்யென்று வாழக்கூடியவர் இந்த உலகத்தினில் எனக்கு தெரிஞ்சு 3 பேர் தான்.
ஆமா, 3 பேர்.
எங்க அண்ணா தர்மராஜா, நீ, ஹரிச்சந்திரன்.
ஆமா.
யாரு?
ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன். யம.
ஆமா,
யமன் வந்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னா அக்னி குண்ட கீழே ஓடுது.
சொல்லு.
அந்த நூல் ஏழுல அவன் மறுத்தான், அவன் செய்யற கடமையை தவறி மறுத்தா பொய் சொன்னா அப்படியே கீழே வந்துருவான்.
ஆமா.
அதுபோல இந்த உலகத்தில் 3 பேர். அதுக்கு அடுத்தது என் தம்பி தான். மெய்மைக்கு உண்மையானவன் அவன் ஒரு ஆள் தான்.
உண்மைத்தானே,
என்ன பண்றது? இவன் கொஞ்சம் எடுத்துக்கின்னு அவன் கொஞ்சம் கொடுப்பான், அவன் கொஞ்சம் எடுத்துக்கின்னு.
அது என்ன செய்வது?
சாஸ்திரத்துல நடக்குது இது.
அதெல்லாம் விடப்பா, சாத்திரம் என்பது போது.
அண்ணா ம் ம் ம்
அதனால அவர் சொல்றாரு. அப்படி இருந்தாலும் நாரதர் வந்தார். நமக்கு தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜா இறந்து சொர்க்கபதி சேராமல் நரகத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிறாராம்.
ம் ஒரு மனிதன் சொர்க்கம் சேரணும்னா
ம்.
நல்லது செய்யணும்.
ஆமா.
நல்லது செய்யணும். ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு அவன் நல்லது செய்தா முதல்ல யம பதவி, சிவ பதவி, வைகுந்த பதவி.
ம். ம். வைகுந்த பதவி.
நம்ம தந்தை என்ன கர்ம வினை செய்தாரோ அவர் எப்படி இருக்கிறாரா?
ஆமா. இப்பொழுது நரகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாராம்.
எப்படி இருக்கிறார்?
நரகத்திலே.
வக்கலவத்தை விடுத்து.
வக்காபட்சா வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமா.
வக்காபட்சா என்ன?
என்ன
பெரியவங்களுக்கு தெரியும். வாயிலேயே சாப்பிடும், வாயிலேயே கக்கும், இரவுல அதுவும் பேரை சொல்லக்கூடாது.
ம். ஆமா.
என்னதுங்க அது? சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளே கேட்குறாருன்னு நினைக்காத.
பாயறிந்த வீட்டில் இருக்கும் அது.
நானே சொல்லிக்கிறேன், 15 வீட்டில் எங்கெங்கே இருக்குமோ அங்கங்கே தான் இருக்கும்.
ஆமா.
என்ன வவ்வாலுன்னு சொல்லுவாங்க அத்தை.
ம். ஆமா.
அவர் ஒரு ரிஷி தான், அவர் தொங்கி கிடக்கிறார் சாபத்தை பெற்று.
ஆமா.
அதை போல்
அதை போல் நம் தந்தை இருக்கின்றாரா?
அதுக்கு நாம என்ன செய்யணும்?
அவர் சொர்க்கபதவி சேர வேண்டும் என்றால் யாரும் செய்யாத ராஜசுயாக வேள்வியை செய்ய வேண்டும்.
அதுக்கு தான் நாரதர் கழகம் நன்மையில முடியும்னு சொன்னேன்.
ம்.
என்ன அவரு ராஜ்வாகம் செய்யணும்னு சொல்லிட்டாரு.
ம். ஆமாம்.
ராஜ்வாகம் செய்ய வேண்டியது என்னையா கூப்பிட்ட?
எனக்கு என்னப்பா தெரியும்? ராஜசுயாகம் என்றால் எனக்கு ஒன்றும் தெரியாது.
நீதி நெறி முறையோடு வாழக்கூடியவர் நீங்கள்.
ஆமா.
ராஜ்வாகம் உனக்கு தெரியாது.
தெரியவில்லை.
ஆறு சாஸ்திரம், அரைக்கால கலைக்கால தொந்துக்கா தத்துவம், நன்னூல், கிரந்தம், காவியம். தம்பி சகாதேவா நின்னு தம்பி வா.
அண்ணா
உனக்கு எதனா தெரியுமா ராஜ்வாகனா?
ஒன்றும் தெரியாது அண்ணா.
உனக்கும் தெரியாது. சாஸ்திரம் படித்து உனக்கு தெரியாதுன்னா அப்ப அண்ணாவுக்கு எப்படி தெரியும்?
ஆமா தெரியாது அண்ணா.
அர்ஜுனா, உன்னை போல உலகத்துல யாரும் கிடையாது.
அண்ணா. ஏ ஆமா.
என்ன அறிவு,
ஏ ஏ
ஆற்றல்
அகந்தை,
ஏ
ஆற்றல்
ஆற்றல், அழகு,
ஆமாம். ஏ
அழகு படைத்தவர்.
ஏ
இந்த மகாபாரத்திலேயே என் தம்பி ஒரு ஆளு, மாமா கிருஷ்ணர் ஒரு ஆளு, திரௌபதி அம்மா ஒரு ஆளு, அரவான் ஒரு ஆளு.
ஏ ஏ ஆமாம். ஏ
இவங்க 4 பேர் தான் மகாபாரதத்தில் அழகு படைச்சவங்க.
ஏ
என் தம்பி அர்ஜுனன்
தம்பி பீமசேனா, ஒண்ணும் முடியலையா?
என்ன என்னண்ணா எங்க போ, என்ன எங்கண்ணா போப்பாரு? என்ன முதல்ல தான் வண்டி எடுத்துட்டு போய் வந்து ஒண்ணுண்ணா உக்காரு.
இல்லப்பா. ஏ
திரௌபதி, அர்ஜுனன், அரவன், கிருஷ்ணர், இவங்க 4 பேர் தான் அழகு படைச்சவங்க.
ஏ ஆமாம். ஏ ஆமாம். ஏ தெரியாது அண்ணா.
உனக்கு என்ன தெரியுமா? அப்படி அண்ணா
தம்பியே, வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தவன் நீ, அதனால் உனக்கு தெரியுமா என்று அழைத்து கேட்கின்றேன்.
எனக்கு என்னன்னா தெரியும், நல்லா சாப்பிடுவேன்.
ஆமா.
பாப்பா
என்னங்க என்ன சொல்லலாம்?
கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கி
ஐயா, அவளன்
இல்ல ஐயா அவர் எனக்கு சொல்றதுக்கு வந்து
மகாராஜாவை நீ கேட்டீங்க,
என் தம்பியை என்னவென்று கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
ராஜசுயாக வேலினா தெரியுமான்னு கேட்டேன்.
தெரியுமான்னு கேட்டீங்க.
அவருக்கு தெரிந்தது என்னென்ன?
அவருக்கு சாப்பாடு தான் தெரியும்.
தம்பியே.
நாரத மகாமுனிவர் சொல்லிட்டாரு.
ஆமா.
உனக்கு தெரியல, எனக்கு 5 பேருக்கு தெரியல.
தெரியல.
இது தெரியுற ஆள் யார் தெரியுமா?
யார்?
என்னை அழைத்ததுனால உனக்கு அது ஒரு உபகாரம் நான் சொல்றேன்.
ஏ
ஒரு யோஜனை.
வழிபடும் கண்ணபிரான் என்ன அவர் தான் சொல்லுவார், அவருக்கு தான் எல்லா விவரமும் தெரியும்.
அப்படியா?
இதுல என்னமோ விஷயம் அடங்கி போயிருக்குது.
இருக்குது.
பகவான் அழைப்போம். ராதாரமண கோவிந்தா.
ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம் ஆசீர்வாதமே சுகிபவ ஆசீர்வாதமே. பாண்டவர்களே நலமோடு வாழ வேண்டும்.
மாமா சாந்தமூர்த்தி வணங்குகிறேன்.
ஆசீர் ஆசீர்
மாமா வணங்குகிறேன்.
என்றும் நலமோடு வாழ வேண்டும்.
மாமா அச்சுதம் வணங்குகிறேன்.
நீடுழியா வாழ வேண்டும்.
மைத்துனா சகாதேவ நமஸ்காரம்.
சேமத்தோடு வாழ வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மைத்துனா.
என்னை காணத்துக்கு காரணம் என்ன?
ஆனால் உங்களை எதற்காக அழைத்தோம் தெரியுமா?
ஏன்?
இன்றைய தினத்திலே நாரத மாமுனிவர் ஓடி ஓடி வந்தார் என்னை காணும் பொருட்டாக.
சரி,
எங்களுக்கு தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜா இறந்து இன்னும் சொர்க்கம் சேரவில்லையா?
அதனால்
அவர் நரகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
சரி,
சொர்க்கம் சேர வேண்டும் என்றால் ராஜசூயாக வேள்வியை செய்யணும் மாமா.
அப்பா என்று நாரதர் உங்களிடம் உரைத்தார்.
ஆமாம், எங்களுக்கு ராஜசூயாக வேள்வினா ஒன்றுமே தெரியவில்லை.
அதற்கு என்ன யோசித்தீர்?
நீங்கள் தான் யோசனை சொல்ல வேண்டும் மாமா.